News 7 செய்தி நிறுவனம் நடத்திய விருது வழங்கும் விழாவில் சென்னையின் மிகச்சிறந்த ரியல் எஸ்டேட் நிறுவனத்திற்கான சாதனையாளர் விருதினை தெலுங்கானா மாநிலத்தின் முன்னாள் ஆளுநர் திருமதி டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் நமது தணிகை எஸ்டேட் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் நிறுவனர் உயர்திரு ஐயா டாக்டர் எஸ் கிள்ளிவளவன் அவர்களுக்கு வழங்கி சிறப்பித்தார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
I would like to call Dr. S. Killi Valavan. இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்னு ஒரு தனிப்படை வைத்து தனி சாம்ராஜ்யம் நடத்துபவர் டாக்டர் எஸ் கிள்ளி வளவன்.
வணக்கம், மணிகண்டன் கோயில், மேனேஜிங் டைரக்டர் ஆஃப் தணிகை கன்ஸ்ட்ரக்ஷன் பிரைவேட் லிமிடெட். எங்க நிறுவனம் 36 இயர்ஸ் ரியல் எஸ்டேட்ல இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா வந்துட்டு நாங்கள் சொத்தை வந்து வாங்கி வச்சிருக்க வரைக்கும் நாங்கள் கேரண்டி தரோம். எந்த நிறுவனமும் தர முடியாது, நாங்கள் பண்ணுறோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து 150க்கும் மேற்பட்ட டிடிசிபி டிஎம்டி அப்ரூவ் ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்துட்டு சென்னை ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோம். ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணும்போது எங்களோட அடுத்த டார்கெட். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நியூஸ் 7 கிட்ட இருந்து அவார்டு வாங்குறது ரொம்ப பெருமிதமா இருக்கு. ஏன் என்ன விஷயம் வந்துட்டு பிசினஸ் மேனை வச்சு தான் வந்து வேலை வாய்ப்பு உண்டாகுது, அவங்க வந்து பொருளாதார வளர்ச்சி எல்லாமே உண்டாகுது. ஸோ அப்படிப்பட்ட வியாபாரிகளை அங்கீகரிக்கின்ற நல்லது வந்து நியூஸ் 7 பெரிய பெரிய அவார்டு.